நானே நானே நன்னா நானே நானே நன்னானே ஏ நானே நன்னா நானே நானே நன்னானே.
தன்னே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே.
தன்னே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னானே ஏ நானே நன்னா நானே நானே நன்னானே.
தன்னே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே.
வைகாசி மாத்தையிலே வாங்கி வந்த வைரத்தோடு வகமாசம் ஆனத நாடி என் குருவிக்காரி அதுல வர சொல்ல வேணுண்டி.
வைகாசி மாத்தையிலே வாங்கி வந்த வைரத்தோடு வகமாசம் போனத நாடி மோரம காரி அது வர சொல்ல வேணுண்டே.
அடுத்த விட்டா காலுக்கு அடியாசனை இதந்த கலட்டி கொடுத்ததானடா என் முறமைக்காரா அப்படி ஒண்ணு வித்தசம் இல்லையடா.
அடுத்த வீட்டு அக்காளிக்கு அரியாசேனை இதங்க கலட்டி கொடுத்ததானடா மோரம காரா அப்படி ஒண்ணு வித்தசம் இல்லையடா.
தன்னே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னானே ஏ நானே நன்னா நானே நானே நன்னானே.
தன்னே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தானே நன்னா நானே நானே நன்னானே.
சித்திரையிலே செய்து வந்த கால் கொலுசு திருவாணி கலந்தத நாடி என் குருவிக்காரி அதுல வர சொல்ல வேணுண்டி.
சித்திர மத்தையிலே செய்து வந்த கால் கொலுசு திரிக நீ கலண்டத நாடி மோரம்ம காரி அது வர சொல்ல வேணுண்டே.
கல்லனை கண்டுகிட்டு கடுசா நடக்கும் போது கலந்து விழுந்ததானடா ஏன் முறமைக்காரா அப்படி ஒண்ணு வித்தியாசம் இல்லையடா.
கல்லனை கண்டடனே கடிசாவாளி நடந்தேன் கலண்டு விழுந்ததானடா மோரம்ம காரா அப்படி ஒண்ணு வித்தியாசம் இல்லையடா.
தன்னே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னானே ஏ நானே நன்னா நானே நானே நன்னானே.
தன்னே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தானே நன்னா நானே நானே நன்னானே.
நெத்தில வைக்கும் பொட்டு நீலா வாரண்ணா போட்டு நிறம் கொழஞ்சு போனாத நாடி என் குருவி காரி அதுல வேற சொல்ல வேணுண்டி.
நெத்தில வைக்கும் பொட்டு நீல வாரண பொட்டு நிறம் கொழஞ்சி போனத நாடி மோரம்மா காரி அதிக வர சொல்ல வேணுண்டே.
வேணா வெயிலில வேலையில பார்க்கும் போது வேர்வை தண்ணி பட்டதானடா ஏ முறமைக்கார அப்படி ஒண்ணு வித்தியாசம் இல்லையடா.
ஏனாவையிலேயே வேற தண்ணி பட்டதடா அப்படி ஒண்ணு வித்தசம் இல்லையடா. மோரம கார விவரமெல்லாம் சொல்ல வேணுண்டா.
தண்டனே நாடே நன்னா நானே நாடே நன்னா நானே நாடே நன்னானே ஏன் நானே நன்னா நானே நானே நன்னானே.
தன்னே நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னானே நானே நன்னா நானே நானே நன்னானே.